மக்களே, எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணிக்கெல்லாம் போய் வலையை போட போயிட்டாங்க. ஸோ இப்போ வலையை வாங்குறதுக்கு தான் என்ன எழுப்புனாங்க. ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மீனவ பொண்ணு சுபி. ஸோ கா ஹாய் மக்களே, இப்போ என் கையில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழைய கஞ்சி. ஸோ ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மீனவ பொண்ணு சுபி. ஸோ காலையில் ஒரு மணி இப்போ தான் அஞ்சே முக்கால் ஆகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அப்பா கூட கடலுக்கு போக போகிறேன். ஃபைபர் அந்த கடல் கரை இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போயிடலாம். எல்லோரும் வந்து யா நிறைய பேர் கடலுக்கு போகலை காற்று இதனால. ஸோ அப்படியே கரையே இருக்காங்க. நம்ம எங்கள் அப்பா கரையை தான் போட போகிறாங்க. ஸோ நான் என்ன எழுப்புனாங்க. ஸோ அப்படியே போக போகிறேன். வாங்க போயிடலாம். மக்களே, எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணிக்கெல்லாம் போய் வலையை போட போயிட்டாங்க. ஸோ இப்போ வலையை வாங்குறதுக்கு தான் என்ன எழுப்புனாங்க. ஸோ ஃபைபர் வந்தாச்சு. நம்ம அப்படியே வந்து இதில் தான் ஏற போகிறோம். மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போது வலை போட்ட இடத்துக்கு வந்து வந்தாச்சு. ஸோ இப்போது வலையை வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. வலையை போய் வாங்கிடலாம்.
மக்களே, இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு வலை வாங்கி முடிச்சாச்சு. இந்த ஒரு செட்டு வலையிலையும் பட்டு மீனே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் பட்டிருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவாய்க்கு விற்கும் மக்களே, அவ்வளோதான். ஸோ எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆழிக்கு வழங்க ஆழி இருக்குல்ல, அதில் வந்துட்டு ரொம்ப கடல் போடுதுங்கிறதுனால நிறைய ஃபைபர் வந்து கடலுக்கு போகலை. ஸோ கொஞ்சம் ஃபைபர் தான் அங்கே தாண்டி போயிருக்காங்க. எங்கள் அப்பா வந்து சரி அங்கே போக முடியாதுன்னு, எங்கள் அப்பா வந்து கீச்சா முச்சாலாம் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த வலையை வச்சுட்டு அங்கே போக முடியாதுன்னு சொல்லிட்டு கரையை போட்டாங்க வலையை. ஆனால் பார்த்தீங்கன்னா மீன் வந்து அந்தளவுக்கு படலை. ஆனால் கரையை வந்து மீன் படாது தான், கம்மியாக தான் படும். மக்களை, இந்த மீன் பேர் பார்த்தீங்கன்னா மதனம்னு சொல்லுவோம். நான் இவ்வளோ நேரம் வந்து மரணம்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா இது பேர் வந்து மதனம்னு சொல்லுவாங்க. இந்த மீன் தான் எங்கள் அப்பா வந்து இவ்வளோ நேரம் என்னடா வரவே இல்லைன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, வந்துருச்சு. இது இப்போ வெளியே எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். மக்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா கிளி மீன் சொல்லுவோம். பார்க்கவே பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது பாருங்க. மாதிரி ப்ளூ கலர்லையும் ஆரஞ்சு கலர்லையும் சேர்ந்து இருக்குது. இருங்க, நான் இதை வெளியே பாருங்க என்னென்னு துடிக்குது. இதை வெளியே எடுத்ததுக்கப்புறம் கிளியராக காட்டுறேன்.
வளவும் சும்மா வளவும் சும்மா இல்லையா?
மக்களே, இங்கே பாருங்க, இது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ்ஸு அஞ்சால மீன்.
ஏய், கை கையை விடாத.
இது வந்து பாம்பு மாதிரியே இருக்கு.
அஞ்செல்லாம் பாம்பு
அஞ்சால பாம்பு அப்படிதானே? இந்த பாருங்க, வாயை பாருங்க. இதுலலாம் கை வச்சோம் அப்படின்னா அப்புறம் அவ்வளோதான், கையை நறுக்கிறோம்.
கையை நறுக்கணும்.
ஹாய் மக்களே, இப்போ என் கையில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழைய கஞ்சி. ஸோ கருத்தரிசி கஞ்சி மக்களே, வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கடலில் வச்சு பழைய கஞ்சி வந்து குடிக்க போகிறேன். எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம் வாங்க. உள்ளே வந்து பச்சை மிளகா அப்புறம் ஊறுகாலாம் போட்டு வச்சுருக்கேன். எனக்கு இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கும் போதே ஓப்பன் பண்ணி குடிக்கணும் போல இருக்குது. குடிச்சு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா உள்ள பச்சை மிளகாவும் ஊறுகாவும் வந்து வச்சுருக்கோம். இந்த சாறுலாம் அப்படியே உள்ளே போய் நல்லாயிருக்கும். இது வந்து இதில் வச்சுக்கலாம். ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா பழைய அந்த என்னது இந்த நம்ம கருத்தரிசி சோறு மக்களே, பார்க்கவே வந்து அழகாக இருக்குல்ல மக்களே. அந்த பச்சை மிளகாவும் ஊறுகாவும் சேர்ந்து வேற லெவலில் இருக்கு. அப்படி எரிச்சிட்டு ஏதோ அந்த மோர் குடிச்ச மாதிரி வேற லெவலில் இருக்கு. காலை வெள்ளனே வெறும் வயிற்றுல இந்த மாதிரி சாப்பிட்றது வந்து சுகமே வேற. ஊறுகாய் எடுத்துக்கலாம். ஊறுகாய் வந்து பேக்கெட்டோட அப்படியே உள்ள உள்ள தூக்கி போட்டிருந்தேன்.
அடிப்பொலி மக்களே, அடிப்பொலி மக்களே. எனக்கு பார்த்தீங்கன்னா காரம் வந்து அதிகமாக சேர்க்கறதுக்கு பிடிக்கும். ஸோ வந்து நம்ம வந்து ஊறுகாவை வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நல்லா இதுக்குள்ளே வந்து போட்டு பனஞ்சிடலாம். அப்போ தான் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் காரமாக குடிக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஓகே, மிளகா ஊறுகாய் சேர்ந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பசஞ்சாச்சு.
பணம் வந்து உங்களுக்கு மாசம் ஒரு சந்தை வந்து அவளேக்கா தங்கச்சி ஆ சாந்தியக்கா.
இது இப்போ எப்படி இருக்குன்னு தெரியுமா? சீரியஸாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, காரமாக. உண்மையாகவே கருத்தரிசி கஞ்சி வந்து பெர்ஃபெக்ட் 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 சாப்பாடு, காலை சாப்பாடு. அந்த ஊறுகாவோட அந்த காரமும் சேரும்போது வேற லெவலில் இருக்குது. இன்னைக்கு திருப்தியாக நான் வந்து சாப்பிட்டு வந்து வேலைக்கு போக போகிறேன்.
வெளிநாட்டுக்கு போயிட்டு
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு வலையில் வந்து இவ்வளோ மீன் தான் தேறி இருக்குது. எனக்கு எனக்கு ஆஃபீஸ்க்கு வந்து டைம் ஆகிறனால இன்னும் ஒரு செட்டு வலை இருக்குது, அதை வந்து இப்போ வாங்க போகலை. இதையுமே வந்து பாதியிலே கட் பண்ணிட்டு என்னை கரையை விடுறதுக்காக அப்பா போக போகிறாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு டே இன்றைக்கி எனக்கு. கடலில் வந்து காலையிலேயே பழைய கஞ்சிலாம் குடிச்சிட்டு வேறு லெவல் எனர்ஜியாக இருக்கும். ஸோ நான் வந்து அப்படியே அப்படியே இப்போ வந்து கரையை போக போகிறேன். வேலைக்கு போகணும், நேரம் ஆயிடுச்சு, பஸ்ஸு பிடிக்கணும். ஸோ ஓகே மக்களே, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே, டேக் கேர்.